Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு UPSC toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank 1 UPSC 2024 topper Shakti துபேயோட answer ரைட்டிங்கை தான் பார்க்க போகிறோம். ஸோ டைரெக்டாக கொஷின் உள்ளார போயிடலாம் students. Emotional intelligence empowers public servants to skillfully manage interpersonal dynamics hence fostering a cohesive work culture. Discuss. So overall ஒரு காம்பனண்ட்டை தான் இந்த கொஷினில் இருக்குது. இந்த பர்டிகுலர் கொஷின் 10 மார்க்கராக கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எக்ஸாமினேஷனில் 2 பேஜ் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. இது இந்த டாப்பர் வந்துட்டு பெட்டர் ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் அப்படின்றது வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் 4ல் வந்துட்டு எத்திக்ஸ் காம்பனண்ட்ல செக்ஷன் ஏல கேட்கக்கூடிய தியரி காம்பனண்ட்லேருந்து கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இதுக்கு இந்த topper All India Rank 1 Shakti Dubey வந்துட்டு எப்படி அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்ட்ரடக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ரியேட்டிவாக வந்துட்டு கோட் பேஸ்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதுக்கு ஈஸியாக வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஹாஃப் மார்க் இந்த வேல்யூ அடிஷனுக்கு எக்ஸாமினர் கொடுத்துருவாரு. இது தவிர வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அந்த டெஃபினேஷனல் அப்ரோச் வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. Followed by body of the answer. Body of the answer இங்கே ஒரே ஒரு காம்பனண்ட் தான் கொஸ்டினில் கேட்கறதுனால அதை சப்ஹெட்டிங்காக கொண்டுட்டு வந்துட்டாங்க. அண்ட் ஓவரால் வந்து மொத்தமாக 7 பாயிண்ட் எழுதியிருக்காங்க. எல்லா பாயிண்ட்லையுமே கீவேர்ட்ஸை வந்துட்டு அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த நாள் வந்துட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு ஹாஃப் மார்க்குன்ற விதத்தில் 3.5 மார்க் கிடைச்சிரும். அப்புறம் எல்லா பாயிண்ட்டுக்குமே எக்ஸாம்பிள்ஸ் எழுதியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக என்ன நம்ம நோட் பண்ணணும்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிளும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் இருக்குது. ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், ias, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோடைய லைஃப்லேருந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்டோடைய எக்ஸாம்பிள் வந்துட்டு அவங்களுடைய லைஃப்ல இருந்தும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வேரியஸ் வாக்ஸ் ஆஃப் லைஃப்ல இருந்து எக்ஸாம்பிள்ஸ் கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வேல்யூ அடிஷன் காம்பனண்ட்டுக்காகவே இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 1 மார்க் கிடைக்கும். கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சம்மரைஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹாஃப் மார்க் தான் கொடுப்பாங்க. சரி, இந்த பர்டிகுலர் கொஷினை பொறுத்த வரைக்கும் இவங்க அட்ரஸ் பண்ணதில் இன்ட்ரடக்ஷனுக்கு ஹாஃப் மார்க்கு, இந்த டெஃபினேஷன் பண்ணதில் டெஃபினேஷனல் அப்ரோச்சுக்கு 1 மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், கன்க்ளூஷனுக்கு ஹாஃப் மார்க். ஓவரால் இங்கே 2 மார்க்ஸ் வந்துருச்சு. And going into the body of the answer அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா பாடி ஆஃப் the ஆன்சரில் வந்துட்டு இதில் வந்துட்டு 3.5 + 1 4.5 மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா 6.5 மார்க் எடுத்திருக்கிறாங்க அவுட் ஆஃப் 10. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா one of the highest mark நம்ம வந்துட்டு UPSC மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் தியரி பேஸ்டு காம்பனண்ட்டில் ஃபெச் பண்ணக்கூடியது. மோர் ஓவர் இவங்களுடைய மார்க்கிங்கையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் 4ல் அவுட் ஆஃப் 250 மார்க்ஸ் வந்துட்டு 141 மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, which is one of the highest mark in ethics. சரி, இப்போ All India Rank 1 Shakti Dubey அவங்களோட எத்திக்ஸ் ஆன்சரில் தியரி காம்பனண்ட்லேருந்து நம்ம என்ன இன்னைக்கு வீடியோவில் லேர்ன் பண்ணியிருக்கோம்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப முக்கியம். இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் அது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம எழுதணும். ஆனால் அதில் இன்ட்ரடக்ஷனில் நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்குது. யூஸ்வலாக வந்துட்டு டெஃபினேஷனல் அப்ரோச், கரண்ட் அஃபேர்ஸ் அப்ரோச்சை தாண்டி கோட் பேஸ்டு அப்ரோச்சுமே வந்துட்டு புது விதமாக இருக்குது. அது இந்த டாப்பர் கிட்ட இருந்து நம்ம லேர்ன் பண்ணி நம்ம ஆன்சரில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இது தவிர வந்துட்டு பாடி ஆஃப் the ஆன்சரில் subheading cum point wise approach கொண்டுட்டு வரலாம். எக்ஸாம்பிள்ஸ் யூஸ் பண்ணணும். அது வந்துட்டு varieties of examples of current அஃபேர்ஸ்ல இருந்து, அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸோடைய லைஃப்ல இருந்து, இண்டஸ்ட்ரியலிஸ்டோட லைஃப்லேருந்து, ஈவன் நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேருந்துமே கோட் பண்ணலாம். நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேருந்து கோட் பண்ணக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு நம்மளுடைய school life and then college life and then work பண்ணியிருந்தால் நம்மளுடைய ஒர்க் அட்மாஸ்பியர்ல இருந்து இன்க்ளூட் பண்ணலாம். ஸோ இது மூலிமா வந்துட்டு நம்ம எத்திக்ஸில் செக்ஷன் 7 கேட்கக்கூடிய தியரி காம்பனண்ட்டில் மேக்ஸிமம் மார்க் ஃபெச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி answer ரைட்டிங், அதாவது டாப்பர்ஸ் காப்பியோடைய அனாலிசிஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக பார்க்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you students.